நேத்துல இருந்து சோசியல் மீடியால ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குதுங்க. வெளிநாட்டில் விஷால் குஷால் இந்த மாதிரிலாம் போட்டு வைரல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெளிநாட்டில் ஒரு இளம் பெண்ணோடு அவர் வந்து நடந்து போகிற பொழுது ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாரு. அந்த வீடியோ எடுக்கிறத பார்த்தோம்னா ஐயையோ அப்படின்னு மாட்டிக்கிட்டோமாடாங்கிற மாதிரி அவர் வந்து என்ன செய்யறாரு, அந்த முகத்தெல்லாம் மூடிக்கிட்டு வேகமா ஓடுறாரு. அந்த ஓடுற வீடியோ வந்து நேற்றுல இருந்து சமூக வலைதளங்கள்ல வைரலாகி கொண்டிருக்கிறது. நீங்களும் பார்த்திருப்பீங்க. இப்ப இதை வந்து நம்ம பேச போறோம். இதுல என்னையா பேசுறதுக்கு அப்படின்னா அது அவருடைய பர்சனல். ரெண்டு விஷயத்த நான் வந்து தெளிவுபடுத்திட்டேன். Tamil Kelvi என்னைக்குமே அதை பேசுனதில்லை, நான் அதெல்லாம் பேசுனதில்லை. தமிழ் கேள்வியை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். அவர் வந்து வெளிநாட்டிற்கு போவது அவருடைய உரிமை. அவரு பணத்துல அவர் உழைச்ச சம்பாத்தியத்துல அவர் என்ன செய்யறாரு, போறாரு. ஆஹ் அதே மாதிரி அவருடைய அனுமதியின்றி, அப்புறம் ஒரு பெண்ணுடைய அனுமதியின்றி அந்த பெண்ணை வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான செயல். அந்த பெண் அவரு விஷாலோடு இருக்கின்ற மாதிரியான ஒரு வீடியோ வந்து நேற்று வைரல் ஆனது இல்லையா, அதுல ஒரு விழுக்காடு கூட எனக்கு உடன்பாடு கிடையாது. முதல்ல அதை நான் வந்து தெளிவுபடுத்திடுறேன். ஆனா விஷால்கிட்ட சில கேள்விகள் இருக்கு, அதை நம்ம கேட்கணும். அது பொது சமூகம் சார்ந்த கேள்விகள். என்ன கேள்வினா, எப்பா விஷால் வந்து இப்ப வெளிநாட்டுல போய் ஜாலியா இருக்கிறாரு, ஆஹ் எப்படியோ இருக்கிறாரு, அது அவருடைய விருப்பம், விட்டுருங்க. ஆனா ஆஹ் மாரி செல்வராஜ் களத்துல நின்னார் தூத்துக்குடியில. களத்தில் நின்ற மாரி செல்வராஜ் அந்த கேள்வி கேட்டீங்களே எல்லாரும், இவர் போகலாமா இவர் நிக்கலாமான்னு கேட்டீங்களே. இப்ப சென்னை பெருமழையின் வெள்ளம் வெள்ளத்தின் பொழுது, சென்னை பெருமழை வெள்ளத்தின் பொழுது ஒரு புரட்சி தளபதி என்று சொல்லப்பட்ட விஷால் ஒண்ணு சொன்னாரு. நான் கூட விஷால் இன்னும் விஷமின்னு சொன்னேன். அந்த விஷால் இப்ப சென்னை தாண்டி தென் மாவட்ட மக்கள் இன்றைக்கு மிக பெரும் அல்லலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய நிலையில வெளிநாட்டுல போய் நீங்க வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களே, இது சரியா? நீங்க களத்துக்கு வரலாமா இல்லையாங்கிறதுக்குள்ள இருக்கக்கூடிய சில கேள்விகளையும், லதா ரஜினிகாந்த் அவர்கள் ரஜினிகாந்துடைய அரசியல் வருகை குறித்து ஒரு கருத்தை திருப்பியும் பதிவு செய்திருக்கிறார். இது ரெண்டு ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இந்த ரெண்டை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேசியிருக்கிறோம். வீடியோவிற்குள் செல்லலாம். வீடியோவிற்குள் செல்வதற்கு முன்பாக தமிழ்நாடு பத்தி உங்களுக்கு தெரியும். தொடர்ச்சியா தொழில் வளர்ச்சியில தொடர்ச்சியாக எவ்வளவு தூரம் முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தொழில் வளர்ச்சியில் அப்படின்னு தெரியும். அந்த விதத்துல குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் அப்படின்னு சொல்லி சர்வதேச முதலீட்டாளர்கள் சந்திப்ப ஒன்றை இந்த அரசு, தமிழ்நாடு அரசு, மாநில அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வாரத்துல வர இருக்கக்கூடிய புத்தாண்டின் முதல் வாரத்திலேயே ஒரு புது உற்சாகத்தோடு அது வந்து இந்த புத்தாண்டை தொடங்கலாம். நீங்க தொழில் முனைவோராக இருந்தால், ஏதாவது வந்து நம்ம வந்து ஒரு தொழிலதிபர் ஆகணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தால் கண்டிப்பா அந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்ல கலந்து கொள்ளுங்கள். சர்வதேச முதலீட்டாளர்கள் சந்திப்பது, அதுல உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து வந்து முதலீட்டாளர்கள் வருகிறார்கள். தொழில் முனைவோர்களுக்கும், இங்க இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் ஒரு பாலம் மாதிரி அது வந்து செயல்பட போகிறது. ஸோ நீங்க முதலீடுகளை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அது இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை பற்றிய விவரங்கள் எல்லாம் தமிழ் கேள்வியில அடுத்தடுத்த நாட்களில் நான் இன்னும் கூட விரிவாக தருகிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள் செல்வோம். இப்ப சென்னை பெருமழை வெள்ளத்தின் பொழுது விஷால் தெரிவித்த கருத்து உங்க எல்லாருக்கும் தெரியும். மழை பெய்து கொண்டிருக்கின்ற பொழுது, மழை பெய்து கொண்டிருக்கின்ற அந்த அப்பொழுது அன்றைய இரவே அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் எல்லாரும் களத்தில் நின்ற பொழுது விஷால் ஒரு வீடியோ போட்டார். என் வீட்டு வாசலுக்கே தண்ணி வந்துருச்சு, என் வீட்டுக்கே தண்ணி வந்திருக்குது. ஏன்னா தண்ணிக்கு தெரியும்ல, தண்ணி அப்படியே வேகமா வரும், வந்து அப்படியே நின்று பாக்கும் தண்ணி. ஓ, இது விஷால் வீடா சார்? விஷால் வீடு தானா சார் இது? ஆமாங்க, இது விஷால் வீடு. புரட்சி தளபதி விஷால் வீடா? ஆமா, புரட்சி தளபதி விஷால் வீடு. அப்ப நான் இங்க வரல சார் அப்படின்ட்டு பக்கத்து வீட்டுக்குள்ள போயிரும்பாரு. இயற்கைக்கு யாருன்னு தெரியும், ஆண்டியா இருந்தானா அரசனா இருந்தானா அது எல்லாருக்கும் ஒன்றுதான். அப்போ மழை பெய்யுது, என் வீட்டிற்குள்ளேயே தண்ணீர் வந்ததுன்னு சொன்னது பெருசு இல்லை. அப்ப என்ன சொன்னாரு இவரு? எம்எல்ஏக்களை எல்லாம் காணும்னாரு. அப்ப நான் வந்து சில கடுமையான கேள்விகள் எழுப்பியிருந்தேன். ஆனால் அதன் பிறகு அதே திரைத்துறையை சேர்ந்த மாரி செல்வராஜ் தென் மாவட்டத்துல மழை, அவங்க சொந்த ஊர், எல்லாம் அங்காளி பங்காளிங்க, சொந்தக்காரங்க, அவரை வாழ்ந்து வளர்ந்த மண். அப்ப அவர் உடனே களத்துக்கு போறாரு. களத்துக்கு போகிறார். களத்தில் நின்று அவர் வந்து என்ன செய்யறாரு, மீட்பு பணிகள்ல வந்து தொடர்ச்சியா நிக்கிறாரு. அப்ப அவருக்கும் ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலினும் அவரும் நண்பர்கள். அப்ப அந்த அடிப்படையில அவர் ஒரு அமைச்சர் அப்படிங்கிற முதல்ல உதயநிதி ஸ்டாலின் அங்கே களத்திற்கு போகின்ற பொழுது இவர் உள்ளூர்காரர் அப்படிங்கிற முறையில அந்த நிவாரண பணிகளை அவர் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அவருக்கு தெரிந்த ஐடியாஸை கொடுக்குறாரு. இந்த இடம் இப்படி இருக்குங்க, இந்த இடம் இப்படி இருக்குங்க. ஏன்னா உள்ளூர்காரங்களுக்கு தானே தெரியும் எங்க மேடு எங்க பள்ளம் இல்லையா? அப்ப அதை சொல்றாரு. இவர் யார் அதை அதிகாரம் பண்ணுவதற்கு, இவர் யார் அதிகாரிகளுக்கு ஆணையிடுவதற்கெல்லாம் ஒரு குரூப் கிளம்புச்சு. இப்ப நம்மளோட கேள்வி, ஏன் விஷாலை நோக்கி இப்ப யாரும் இந்த கேள்வி கேட்கல? இங்கே மக்கள் வந்து அல்லல் பட்டு தென் மாவட்டத்தில் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற போது நீங்கள் வெளிநாட்டில் ஜாலியாக இருக்கிறீர்களா கேட்கலாம் இல்லையா? நான் திருப்பி சொல்றேன், அதனால அந்த வீடியோ கூட நாங்க காட்டல. அவர் வந்து ஒரு இளம் பெண்ணோடு செல்கிறார், ஒரு ஒரு வீடியோ எடுக்கிறார். அதை திடீர்னு பார்த்த உடனே முகத்தை மூடிட்டு முக்காடு போட்டுட்டு வேகமா ஓடுறாரு. அது ஆக்சுவலி அப்படி எடுக்கிறது அநாகரிகம், அது அவருடைய பர்சனல். நான் திருப்பி அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவு பண்றேன், எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஆனால் நீங்க புரட்சி தளபதியாச்சே, மக்களோடு ஒரு பிரச்சனைன்னு வருகின்ற பொழுது மக்களோடு நிற்க வேண்டும் என்று சொல்வோர் ஆயிற்று. நடிகர் சங்க தேர்தல் தொடங்கி ஆர் கே நகர் தேர்தல் வரைக்கும் வேர்வையெல்லாம் தொடர்ச்சி போட்டு பயங்கரமா பயங்கரமா வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி வசனம் பேசிய ஆளாச்சே நீங்க. அப்ப நீங்க இப்ப அங்க போய் உட்கார்ந்து இருக்கலாமா? நீங்க ஏன் தென் மாவட்டத்துக்கு வரல? எல்லாத்தையும் அரசியல்வாதிகள் தான் செய்யணுமா? நீங்க ஏன் யாருமே வரல என்று கேட்டீர்களே. அந்த அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் எப்படி சென்னை பெருமழையின் பொழுது சென்னையில் களத்தில் நின்றார்களோ அதே மாதிரி தூத்துக்குடியில நின்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் களத்தில் நின்றார், நாட்கணக்காக அங்கே தங்கியிருந்தார். தங்கம் தென்னரசு நின்றார், கே நேரு நின்றார், கனிமொழி தொடர்ச்சியாக களத்தில் நின்றார், நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள். எல்லாரும் நின்னாங்கல்ல. விஷால் அவர்களே, உங்களுக்கு இதுல எந்த பங்களிப்பும் கிடையாதா? நான் தான் திருப்பி ஏற்கனவே சொன்னேன் ஒரு வீடியோல. இப்ப அந்த நகைச்சுவை நடிகர் தம்பி பாலா, ஆஹ் அந்த தம்பி அவர் ஈட்டிய பணத்தில் என்ன செய்கிறார்? மக்களுக்கு தன்னால் முடிந்த பங்களிப்பை செய்கிறார் இல்லையா?
அப்ப எல்லாரும் தங்களால் முடிந்த பங்களிப்பை செய்கின்ற பொழுது இந்த புரட்சி தளபதி என்று சொல்லப்பட்ட இந்த விஷால் அவர்கள் தன்னுடைய பங்களிப்பு ஏதாவது கொடுத்தாரா? நிதி கொடுத்தாரா? இப்ப நீங்க வெளிநாட்டுக்கு போய் சந்தோஷமா இருக்கிறீங்க, மகிழ்ச்சி, அது உங்களுக்கு நீங்க உழைச்சு சம்பாதிச்ச பணம். ச்சே, இந்த முறை நம்ம வெளிநாட்டுக்கு போக வேண்டாம்ப்பா, அதுக்கு பதில் அந்த பணத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு நினைச்சு நீங்க என்ன செய்யலாம்? கொண்டு போய் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு கொடுத்துருக்கலாமே. வேண்டாம், நீங்களே என்ன செஞ்சிருக்கலாம், உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சிருக்கலாமே இல்லையா? அப்போ வாய் பேசக்கூடாது, அதுக்காக சொல்றேன். ரைட், இது ஒரு பக்கம். இப்போ இந்த திரைத்துறையை சேர்ந்தவர்கள் சினிமாவுக்குள் வருவது அப்படிங்கிற ஒரு சர்ச்சை நீண்ட காலமா இருக்கு இல்லையா? இப்ப இவங்க இவங்க சொல்லொன்றும் செயலொன்றுமாக இருக்கிறது அப்படிங்கிற சர்ச்சை ஏன் எழுகிறது அப்படின்னா, இப்ப பாருங்க, நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள், அவர் அரசியலுக்கு வர்றேன் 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 வந்துட போறேன், வந்துகிட்டே இருக்கேன், ஆண்டிவே வந்துட்டேன், பக்கத்துல வந்துட்டேன், நாளா கழிச்சு ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன வரைக்கும் நான் சொன்னேன் அவர் வரமாட்டாரு. நான் இன்னும் சொல்ல போனா நான் மட்டும்தான் மிக உறுதியாக சொன்னேன். அதை அதை மெத்த பணிவோடே நான் சொல்லிக்கிறேன். என் பேஸ்புக்ல அவர் உறுதியா வர்றேன்னு சொல்லி இந்த பக்கம் தமிழ் அறிவுமணியனையும் இந்த பக்கம் அர்ஜுனமூர்த்தி பாஜகவிலிருந்து அவருக்கு வந்து அரசியல் ஆலோசகரையும் வைத்துக் கொண்டு கட்சி ஆரம்பிக்க போறேன், பெயர் அறிவிக்க போறேன்னு சொல்றாரு. இன்னும் சில தினங்களில் பெயர் அறிவிக்க போகிறேன் என்று சொன்ன போது நான் சொன்னேன், இல்ல இப்பவும் சொல்ற அவர் வரமாட்டாருன்னு. ரஜினிகாந்த் ரசிகர்கள் என்னை திட்டி தீர்த்தார்கள். என் தலைவன் சொன்னா சொன்ன வாக்கையை காப்பாத்துவாரு, கொடுத்த வாக்கையும் கொடுத்த பொருளையும் திருப்பி வாங்குற பழக்கம் அவர் வம்சத்துக்கே கிடையாதுன்னு எல்லாரும் என்னை திட்டினீங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அவர் வரலன்ட்டாரு. ஆனா அவர் வரமாட்டாரு எனக்கு தெரியும். அவர் அரசியலுக்கு வருவார் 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 என்று உங்களை நம்ப வைத்ததன் மூலமாக அவருடைய படங்களை என்ன செய்து கொண்டார். It's okay. அது நான் திருப்பி சொல்றேன், அவருடைய நடிப்பை குறை மதிப்பீடு எங்கேயுமே செய்ய முடியாது. பிரமாதமான நடிகர். நான் இப்பவும் எல்லாருமே நம்ம நான் உட்பட எல்லாரும் கண்டு ரசிக்கக்கூடிய நடிகர் அவர் வந்து. பட் அவரு ரைட் அரசியல்ல அப்படி ஒரு ஒரு எண்ணத்தை ஏன் ஏற்படுத்தினாருங்கிறதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். இப்ப அந்த நடிகர் இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு. திருப்பி மறுபடியும் முதல்ல இருந்தான மாதிரி திருமதி லதா ரஜினிகாந்த் அவர்கள், அவரு இந்த கோச்சடையான் படம் தொடர்பா ஒரு பிரச்சனை, ஏதோ சுமார் அஞ்சு கோடி ரூபாய் அளவுல வந்து அவர் உத்தரவாத கையெழுத்து போட்டார், கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து போகுது. இப்ப அதோட வழக்கு ரைட்டா, பணம் இவர் கொடுக்கணும் அப்படி எளிமையா புரிஞ்சுக்கங்களேன். எளிமையா புரிஞ்சுக்கணும்னா பணம் இவரு கொடுக்கணும், இவர் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழக்கு, ஒரு அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பு. இப்ப இந்த வழக்கு பெங்களூர்ல நடக்கு. பிடிவாரன் போட்டாங்க பெங்களூர் கவர்மெண்ட். இது பெங்களூர்ல நீதிமன்றம் வந்து பிடிவாரன் பிறப்பித்ததால் இவர் நேரில் ஆஜராகணும், நேரில் ஆஜராகிறார். நேற்று நேரில் ஆஜராகிவிட்டு இப்ப அவருக்கு ஒரு பிரச்சனை வருது, ரைட்? அவர் நேரில் ஆஜராகக்கூடிய சூழல் வருது. அஞ்சு கோடி ரூபாங்கிறது ரஜினிகாந்துக்கு ஒரு காசா? அஞ்சு கோடி ரூபா ஒரு காசா ரஜினிகாந்துக்கு? நமக்கு டீ செலவு மாதிரி தானே அவருக்கு. ஆனா அதுக்கு இவ்வளவு நாளா வழக்கு நடக்குது. ஏற்கனவே பழைய கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவங்க நடத்தின ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸுக்கு ஸ்டாஃபுக்கு சேலரி கொடுக்கலங்கிற பிரச்சனை வந்ததுல இருந்து நிறைய தெரியும் உங்களுக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப இந்த அஞ்சு கோடி ரூபாய்க்கு வழக்கு வந்த உடனே இவர் சொல்லுகிறார், நீதி அப்படிங்கிறது இயந்திரத்தனமாக செயல்படுகிறது. எப்படி நீதி அப்படிங்கிறது இயந்திரத்தனமாக, இயந்திரம் போல் செயல்படுகிறது நீதி, நீதித்துறை அல்லது நீதி. இந்த நேரத்துல நான் ஃபீல் பண்றேன், ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும், அவர் வந்து தலைவராகி இருக்க வேண்டும் என்று நான் இப்பொழுது என்ன செய்யறேன், ஃபீல் பண்றேன். ஏன்னா அஞ்சு கோடி ரூபாய் கேட்டு வழக்கு போடுறாங்கல்ல, அஞ்சு கோடி ரூபாய்க்கு வழக்கு வந்த உடனே நீதி இயந்திரத்தனமாக இருக்கிறது, ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்திருக்கணும். ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தா மட்டும் அப்ப என்ன நினைக்கிறாருன்னா, ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தா அந்த வழக்கெல்லாம் வந்திருக்காதுன்னு நம்புறாரு. இப்ப ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வேண்டும் என்பது மக்களுக்கு நன்மை செய்திருக்க வேண்டும் என்றோ, வந்திருந்தா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமா அப்படிங்கிற இடத்துக்கு நல்லா இருக்குல்ல இது கான்செப்ட். இப்ப நீதி இயந்திரத்தனமாக இருக்கிறது என்று இன்றைக்கு தன்னுடைய ஐந்து கோடி ரூபாய் அளவிலான மதிப்பிலான அந்த வழக்கில் மரியாதைக்குரிய திருமதி லதா ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டார்களே, அப்பொழுது ஒரு சகோதரியாக, ஒரு தாயாக, ஒரு பெண்ணாக ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்லியிருக்கலாமே, கண்டிச்சிருக்கலாமே. கண்டிக்க மாட்டீங்க. அவர் தான் வீட்டுல மழை தண்ணி வந்த உடனே, தான் வீட்டு வாசல்ல மழை தண்ணி வந்த உடனே எப்படி புரட்சி தளபதி புரட்சி செய்தாரோ அதே மாதிரி இவங்க எல்லாருக்கும் தனக்குன்னு வரும்போதுதான் என்னது புரட்சி அரசியல் எல்லாம். ஈவன் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவாருங்கிற பிரச்சனையும் எங்க ஆரம்பிச்சது? ஜெயலலிதா இருக்கின்ற பொழுது பக்கத்து பக்கத்து வீட்டுல போயஸ் கார்டன். இப்ப இவர் போகிற காரை நிப்பாட்டி வச்சுட்டாங்க, ஜெயலலிதா அம்மா கிளம்புறாங்க, கான்வாய் ஸ்டாப். அதனாலதானே இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு இல்லையா? அப்ப அப்பத்தில இருந்து எல்லோருக்குமே தனக்கு என்று வருவதனால தான் இவங்க என்ன செய்றாங்க, இவங்களுடைய அரசியல் நோக்கம் எல்லாம் தனக்கு என்று வருகின்ற காரணத்தினால் தான் இருக்கிறது. இப்ப மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனை, உம் அதுக்கு நாங்க வாய் திறக்க மாட்டோம். பில்கிஸ் பானு விவகாரத்துல நீதி நீதிமன்றம் விடுதலை செய்ததே நோ. மணிப்பூரில் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சு, சே ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்திருக்கணுங்க. அப்பெல்லாம் திருமதி லதா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லி இருந்தால் உள்ளபடி நம்ம என்ன செஞ்சிருப்போம், மகிழ்ந்திருப்போம். ஒரு பொது பிரச்சனைக்காக என்ன செய்கிறார், வருகிறார். தூத்துக்குடியில் அப்பாவி மக்கள் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பொழுது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில் போலீஸ் சுட்டு கொல்லப்பட்ட பொழுது இதே ரஜினிகாந்த் அன்றைக்கு காவல்துறை பக்கம்தான் என்றார். ஆனா இன்னைக்கு அஞ்சு கோடி தனக்குன்னு பிரச்சனை வரும்போது இல்ல இல்ல. பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. என்ன தீர்ப்பு? இங்கு பாபர் ராமர் கோயில் இருந்ததுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அதை பாபர் இடித்ததற்கான எந்த சான்றுகளும் இல்லை. ஆனால் பாபர் தான் இந்த மசூதியை கட்டினார் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே அவர்கள் தொழுகை நடத்தியதற்கான ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடம் முழுக்க முழுக்க யாருக்கு சொந்தமானது? இவங்களுக்கு தான் சொந்தம். ஆனா இப்ப நான் என்ன செய்றேன், இத ராமர் கோயில் கட்டுவதற்கு கொடுக்கிறேன்னு தான் தீர்ப்பு. ம் அப்படி ஒரு தீர்ப்பு வந்த பொழுது என்னங்க இது, ராமருக்கு அங்க ஒரு கோயில் இருந்துச்சு, அதை பாபர் இடிச்சுட்டாருங்கிறதான பஞ்சாயத்து, அப்படித்தானே சொன்னீங்க. ஆனா அது நிரூபிக்கப்படவில்லை என்று சொல்லிவிட்டால் இடம் யாருக்கு போயிருக்கணும் அப்படின்னு அன்னைக்கு நீதி இயந்திரத்தனமாக செயல்படுகிறது அல்லது நீதித்துறை இயந்திரத்தனமாக செயல்படுகிறது என்பது போன்ற விமர்சனங்கள் எல்லாம் யாரும் வைக்கல, லதா ரஜினிகாந்த் அவர்கள் வைக்கல. உலகத்தில் இஸ்லாமியர்களிலும் ஏராளமான இஸ்லாமியர்கள் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் ஐயா ரஜினிகாந்துக்கு. இப்போ திரைத்துறையில் இருப்பவர்கள் தங்களுக்கு ஒண்ணுன்னா, ஸோ இந்த மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். ஐடியாலஜிக்கலான அரசியல் மட்டும்தான் இங்க என்ன செய்யப்படும், நிற்கும். ஐடியாலஜிக்கலான அரசியல் தான் இங்கே பேசப்படும். பர்சனல் அப்படின்னு இல்லாம பொது வாழ்வு என்ற அடிப்படையில பொது பிரச்சனைக்காக ஒரு அவர் தெளிவா சொல்றாரு, மாறி சொல்றாரு, ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் நீங்க தான் என்ன இயக்குனரா பாக்குறீங்க, நான் சென்னைக்கு போனாதான் இயக்குனர், இங்க நான் இந்த தூத்துக்குடிக்காரன், புளியங்குளத்துக்காரன், இது எங்க ஊரு, நான் இங்க நிக்கிறேன்னு அவர் சொல்றாரு. பொது விவகாரத்திற்காக நின்ற ஒருவரை நீ எப்படி நிக்கலாம் என்று கேட்டீர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கும்போது ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போடுவார், அவர் போனது பிரச்சனை இல்லை. அப்ப போறவர் என்ன செய்யணும், அரசியல் பேசக்கூடாது, பொது கருத்து பேசாத, பொது பிரச்சனை பொது கருத்து அரசியல்னு பேசணும்னா உன்ட்ட அதை நாங்க திருப்பி எதிர்பார்ப்போம். இந்த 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 சிக்கல்களை புரிந்து கொண்டு இந்த புரட்சியாளர்கள் எல்லாம் அவருடைய முகமூடிகள் எல்லாம் கிழிந்து தொங்குகின்றன அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொண்டு ஐடியாலஜிக்கலான அரசியலை கையில் எடுப்போம். சித்தாந்த அரசியல், அது இடதுசாரிகளுக்கும் ஒரு சித்தாந்தம் இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் கட்டி எழுப்பப்படுகின்ற அரசியல் மட்டுமே நீடித்து நிற்கும், நிலைத்து நிற்கும். அது போன்ற அரசியலை நோக்கி தமிழ்நாட்டை தொடர்ந்து இட்டுச் செல்வோம் என்று சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் நண்பர்கள், விருந்தினர்கள், உறவினர்களுக்கு தமிழ் கேள்வியை அறிமுகப்படுத்துங்கள். உங்கள் ஆதரவை தொடர்ந்து தமிழ் கேள்விக்கு தாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.